Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய மாநாடு ஃப்ளக்ஸ் டிசைன்ஸ் பிஎஸ்டி ஃபைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? தென் பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும். தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா kumarannetwork.com. ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸை டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஃபைலுன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்க முடியும். சரிங்களா? மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனலை வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் ஒவ்வொரு நாளும் நம்ம எந்த பிஎஸ்டி ஃபைல்ஸை கொடுத்தாலுமே சரி அதனுடைய ஒரு copy photo, zip file, PSD மூணுமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூட் ஒரு காப்பி வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களால் வந்து எவ்ரிடே வெப்சைட் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா kumarannetwork.com இந்த வெப்சைட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வெப்சைட் ஃபாலோ பண்ண முடியாதவங்க நீங்கள் Telegram channel இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து இந்த ஃபைல்ஸில் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.